நாம் இன்று அதிகாலை பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட ரோமர் எழுதின நிருபம் எட்டாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். அந்தபடி திரும்பவும் பயப்படுகிறதற்கு நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றீர்கள். அப்பா தகப்பனே என்று சொல்லி கூப்பிடுகிற ஒரு பிள்ளையின் சுதந்திரத்தை நீங்களும் நானும் பெற்றிருக்கிறோமாம். தேவ ஜனமே, நாம் அப்பா பிதாவே என்று சொல்லி அவருடைய நாமத்தை நாம் உயர்த்துகிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். தகப்பனே என்று சொல்லி நாம் அவருடைய நாமத்தை உயர்த்துகிறவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தராகிய தேவன் விரும்புகிறார். இன்றைய ஒரு பிறந்த குழந்தை பிறந்த உடன் குழந்தை பிறந்த உடனே அதனுடைய தகப்பனானவன் ஒரு வயது ஆனதுக்கு அப்புறம் அந்த பிள்ளை தன்னை அப்பா என்று சொல்லி கூப்பிடுகிறதா என்று சொல்லி என்ன செய்கிறார்கள்? இது அதை வாஞ்சையோடு எதிர்பார்க்கிறார்கள். இன்னைக்கு ஆண்டவரை தெய்வமாக ஏற்றுக்கொண்டிருக்கிற நம்மை கர்த்தர் அவரை தெய்வமாக மாத்திரமல்ல, ஒரு தகப்பனாக பார்க்கும்படியாக அவர் விரும்புகிறார். எனவேதான் அவர் சொல்லுகிறார், அப்பா தகப்பனே என்று சொல்லி. பழைய ஏற்பாட்டு புத்தகத்தில் யாக்கோபினுடைய மகனான யோசேப்பை குறித்து நாம் பார்க்கிறோம். யோசேப்பினுடைய வாழ்க்கையிலே நாம் பார்க்கிறோம், தகப்பன் தன் ஜீவனை போல அந்த மகனை நேசித்தானாம். அப்படிப்பட்ட அந்த யோசேப்பை இதோ சகோதரர்களால் அவர் புறக்கணிக்கப்பட்ட பொழுது, இதோ அவர் பாதாள குழியிலே போடப்பட்ட பொழுது பாருங்கள், அந்த தகப்பனை காட்டிலும் இதோ நம்முடைய தேவனாகிய கர்த்தர் அவனை பாதுகாத்தார். ஒவ்வொரு சூழ்நிலையிலும் அவனோடு கூட நான் இருந்தேன் இருந்தேன் கர்த்தர் யோசேப்போடு இருந்தார், கர்த்தர் யோசேப்போடு இருந்தார் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். தேவஜனமே, உலகபூர்வமான தகப்பனானவர்கள் ஒரு சில காலங்கள் மாத்திரம்தான் நம்மோடு கூட இருக்க முடியும். அவர்கள் ஆயுசு நாட்கள் முடிந்த உடனே இதோ அவர்கள் நம்மை விட்டு சென்று விடுவார்கள். ஆனால் இந்த தகப்பனோ நமக்கு இம்மைக்கும் மறுமைக்கும் அவர் தகப்பனாய் இருக்கிறார். எனவே உங்கள் இரண்டு கரங்களையும் உங்கள் வீடுகளிலே உயர்த்தி இந்த நாளிலே கூப்பிடுங்கள், அப்பா பிதாவே என்று சொல்லி நீங்கள் கூப்பிடுகிற பொழுது, அவருடைய பிள்ளையாய் இருக்கும் பொழுது உங்களுக்கு எந்த பயமும் இல்லை. அவர் திரும்பவும் பயப்படுகிறதற்கு பயம் பயத்தினாவே அவர் கொடுக்கவில்லை. இன்றைக்கு தேவ ஜனமே, ஒரு ஒரு பெரிய வீரனுடைய மகன் இருக்கிறான் என்று சொல்லி பாருங்களேன். அவன் எதற்கும் பயப்பட மாட்டான். என்ன சொல்றான்? என் தகப்பன் பெரிய வீரன், யுத்த வீரனாய் இருக்கிறான், என் தகப்பன் மிலிட்டரியில இருக்கிறார், நான் எதற்கும் பயப்பட வேண்டியதில்லை, எங்க அப்பா போலீஸ்கார், எல்லாத்தையும் என்ன செய்வான்னு தெரியாதுன்னு சொல்லிட்டு அந்த பிள்ளை எப்படி தன்னுடைய தகப்பனுடைய அங்கீகாரத்தை எடுத்துக்கொண்டு பேசுகிறதோ, இன்றைக்கு நம்முடைய தகப்பனாகிய தேவன் நமக்கு ஒருவர் இருக்கிறார்.
அவருடைய அங்கீகாரத்தை எடுத்து நீங்கள் பேசுங்கள். உலகத்திலே உங்களுக்கு விரோதமாக செய்வனை இருக்கலாம், பில்லி சூனியம் வச்சிருக்கிறாங்க, எனக்கு விரோதமா ஏவல் இருக்கிற மண்ணவாரி அரைச்சிட்டாங்க, என்னை வாழவே கூடாதுன்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லி அநேக காரியங்களை குறித்து நீங்கள் புலம்பிக் கொண்டிருந்தாலும் அப்பா பிதாவே என்று சொல்லி நீங்கள் கூப்பிடுகிற பொழுது நிச்சயம் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். உங்கள் தகப்பன் இந்த உலகத்திலே மாத்திரம் தகப்பன் அல்ல, பரலோகத்துக்கும் அவர் தகப்பனாய் இருக்கிறார். நீங்க எங்க சென்றாலும் அவர் உங்களோடு கூட வருகிற தகப்பன் அவர். அவரை நீங்கள் தகப்பனாக ஏற்றுக்கொண்டு இந்த வேளையில கூட உங்கள் கரங்களை உயர்த்தி எல்லா வேளைகளிலும் அப்பா பிதாவே என்று சொல்லி கூப்பிடுங்கள். நிச்சயம் அவர் உங்களுக்கு செவி கொடுக்கிறவராய் இருக்கிறார். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, அப்பா பிதாவே என்று சொல்லி கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை எங்களுக்கு கொடுத்து உம்முடைய பிள்ளையா எங்களை ஏற்றுக்கொண்டீரே, அதற்காய் நன்றிப்பா. பாவிகளும் துரோகிகளுமான எங்களை நீர் ஆண்டவரே அப்பா ஏற்றுக்கொண்டதற்காக நன்றிகளையும் ஸ்தோத்திரங்களையும் நாங்கள் ஏறெடுக்கிறோம் அப்பா. அந்த புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்ற நாங்கள் ஆண்டவரே அப்பா உம்மை தேவனாக மாத்திரம் பார்க்காதபடிக்கு உம்மை சொந்த தகப்பனாக நாங்கள் பாவித்து நடக்க கர்த்தர் கிருபை கொடுங்க. எங்களை ஆசீர்வதிங்க. உம்முடைய நாமத்தை அப்பா பிதாவே என்று சொல்லி உயர்த்துகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. Hallelujah.